வாங்க, என்ன கோயில் பக்கெட்லாம் இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா நம்ம எல்லாம் சந்திக்கிற
இன்னைக்கு புத்தாண்டு.
வாழ்க வளமுடன்.
மாட்டம் ஆயிடுச்சு.
வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி.
எப்படி இருக்கீங்க?
புத்தாண்டு கோயிலுக்கு வரலாம் பார்த்தோம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
புத்தாண்டுக்காக கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வரதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. தொழில் துறை பண்ணிட்டு எங்கிட்டு வர முடியுது, நம்மளால் வர முடியுது. கடவுளை வழிபாடு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியல. கடவுளை இயேசுவை ஜெயிக்கிறதுக்கு கடவுளை பார்க்குற மாதிரி இருக்குது. அவரும் ஒன்றும் ஏற்றி விட மாட்டேங்குது, இறக்கி விட மாட்டேங்குது. அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு லைஃபு.
ஏஞ்சி என்னாச்சு, என்ன பிரச்சனை, இவ்வளோ விரக்தியாக பேசுறீங்க?
மன அது ஒரு முன்னேற்றம் அடைய முடியல. ஏறக்கில படிக்கல இறங்கிட்டு தான் இருக்கும். திருப்பி ஏறி வர முடியல, எதுவும் அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்குது.
அப்படி என்னதான் பிரச்சனை? தொழில் நல்லா தானே போய்கிட்டு இருக்குது.
தொழில் நல்லா தான் போகுது. ஒரு கடி ஒரு படி வச்சு இன்னொரு படி கீழே இழுக்குது நம்மளை அப்படியே.
ஜான் ஏறுனா முளை வளர்க்குதுங்க நீங்கள்.
ஆமாம்,
ஆ
இல்லைங்க, எப்போவுமே ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதில் ஒரு ரூல் மட்டும் ஒரு வழிமுறைகள் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் எதாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலுமே நம்ம ஜெயிக்க முடியுங்க.
ஃபாலோ பண்ணி தான் பார்க்குறோம். ஆனால் முடியலையே ஜி. அப்படியே பின்னாடி தான் வர மாதிரி இருக்குது. அப்படி எல்லாமே வந்து எங்கே நம்ம ஒரு படி ஏறி போகிறோம், ஜெயிச்சிடலாம் பார்க்குறோம், திருப்பி இறங்கி வர மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. திருப்பி ஜெயிக்க முடியல. வந்து லைஃப்பை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக கொண்டு போக முடியலையே. லைஃப் அப்படியே ஒரு
இதுக்கு ஒரு கதை,
எவ்வளோ விடாமுயற்சியோட கடினமான முயற்சியை பண்ணாலுமே அது வந்து ஒரு success போகிற மாதிரி போகுது. லாஸ்ட் டயத்தில் அப்படியே இதாகுது. அது என்ன காரணம் இன்னும் ஒன்றும் புரியல.
பின் வாங்கிட்டே இருக்க லைஃப் வந்து ஒரு நல்ல ஒரு மனசு
அதாவது ஃபைனல் ஸ்டேஜில் முடிகிற மாதிரி போகுது. அப்போ ஃபைனல் ஸ்டேஜ் முடிஞ்சிடும், success ஆயிரும்னு நினைக்கும் போது அப்படியே நழுவி வர மாதிரி இருக்குது. இது என்ன காரணம்னு தெரியல.
அதாவது இதுக்கு ஒரு கதை இருக்குண்ணே, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். Nayanmarkal கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் சேக்கிழார் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அபநாய சோழன் அப்படின்ற ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருக்கும்போது முதலமைச்சராக இருந்தார். அந்த அரசனுக்கு முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து எல்லா வேலையும் அந்த அரசன் பார்க்கறத காட்டிலும் அவர் வந்து எப்படி இருப்பாருன்னா சிற்றின்பங்களில் வந்து போகத்தில் மூழ்கி பயணப்படுற மட்டும்தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்.
அது சைக்கிளாரியா
சேக்கிழார் வந்து அனபாய சோழன் போகிற வழி வந்து தவறாக இருக்குது, அதனால் அவரை வந்து ஒரு நல்வழிக்கு இழுக்கணும், மன்னனாக இருந்துட்டு இது போல விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது போல வச்சுட்டு இந்த சிவத்தொண்டர்களோட கதைகளை சொல்லி அவரை பக்தி மார்க்கத்துக்கோ இல்லை நீதி பக்கத்தோ இழுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
சோழன். சரி சரி.
இது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கும் போது அந்த கதைகளில் மெய்யுருகி இந்த அனபாய சோழன் சேக்கிழாரை பார்த்துட்டு இவங்களுடைய கதைகள் எல்லாத்தையுமே ஒரு புத்தகமாக, அதாவது பெரிய புராணமாக உருவாக்குற ஒரு வேலையை கொடுத்துட்டாரு.
ம் சரி.
அந்த வேலை கிடைச்சோன்னே அந்த சேக்கிழார் என்ன பண்ணாரோ அதை எல்லா பேருமே நாம் இந்த வாழ்கிற வாழ்க்கையில் செஞ்சோம் அப்படின்னம்னா ஈஸியாக success அப்படின்றது நமக்கு வந்துடும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலானே.
success.
இப்போ அந்த சேக்கிழார் என்ன பண்ணார்னா, இப்போ அந்த மன்னன் வந்து சொல்லும்போது அவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும், முதலமைச்சராக இருக்கார், அந்த அரசவையில் வந்து முதலமைச்சராக இருக்கார்.
என்ன ம்
அப்போ எவ்வளோ வேலைகள் இருக்கும், அவரோட உலகம் எப்படி இருந்திருக்கும், வேற மாட்டம் இருந்திருக்கும்.
ம் ஆமாம்.
ஆனால் ஒரு சிவத்தொண்டர்களோட வரலாற்றை முழுசாக கேட்டு அதை ஒரு புத்தகமாக போடணுங்கிற வேலை நான் தனக்கு வந்தோன்னே அதை எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டோன்னா அவர் உலகத்தை விட்டுட்டு அந்த உலகத்துக்கு போயிட்டார். எப்படின்னா அவங்க வாழ்ந்த இடம், அவங்கள சுற்றி இருந்தவங்க, இப்போ அவங்களோட தொடர்பு கொண்டவங்க யார் யார் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்க சொந்த ஊருக்கே போய் அதெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அதாவது அவர் செய்யக்கூடிய வேலைக்கான உலகத்துக்குள்ள இவர் இருந்த உலகத்தை விட்டுட்டு அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருந்து 2-3 வருஷம் தொடர்ச்சியாக அதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு நாள் திருவாத்திரை, சித்திரை திருவாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த திருவாத்திரைக்கு சிதம்பரத்தில் இந்த புத்தகத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணுறாரு. ஒரு வருஷம் ஃபுல்லாக அரங்கேற்றம் நடக்குது. எக்கச்சக்கமான பேர் பார்த்துட்டு கேட்டுட்டு அவருக்கு வந்து எப்படின்னா அப்போதான் அந்த சேக்கிழார் அப்படின்ற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கான ப்ரொமோஷன் கொடுக்குற மாட்டோம். பட்டத்து யானையிலேயே உட்கார வச்சு இந்த மன்னனே சாமரம் வீசி கூட்டிட்டு வர்றாரு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் செய்யலாம், அந்த செய்யும் போது அதுக்கான உலகம்னு ஒன்று இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கல்வித்துறை, மருத்துவத்துறை, இல்லாட்டினா அரசியல் துறை, இல்லாட்டினா வேற ஏதாவது நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை அந்த உலகத்துக்குள்ளே பயணப்படுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும்.
ம்.
அந்த உலகத்துக்குள்ளே போனீங்கன்னா நிறைய டேட்டாஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், நிறைய பக்குவங்கள் கிடைக்கும். அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு உங்களோட உணர்வாக மாற்றணும். உங்கள் உணர்வுலேருந்து அதை வந்து இந்த உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக success நோக்கி நகரும். ஃபஸ்ட்டு என்ன விரும்புறீங்க அப்படின்றத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த விஷயத்தோட உலகத்துக்குள்ளே போய் அதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் உங்களுடைய உணர்வாக மாற்றிக்கணும். அந்த உணர்வை இந்த உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா சாதனை படைக்கலாம். அந்த சாதனை சரித்திரமாகவே மாறும். அன்னைக்கு அவர் செஞ்ச அந்த காரியம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்துலேயும் அந்த 63 சிலைகள் இருக்கிறதுக்கான காரணம். அந்த அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய வேலையை வந்து நேசிச்சாரு. அதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் எடுத்தார்.
பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களோட கதையுமே இருக்குமா அதில்?
ஆமாம், 63 நாயன்மார்களை உருவாக்குனது தான் பெரிய புராணம்.
பெரிய புராணத்தில். ஓ, 63 நாயன்மார்களோட கதையை சேர்ந்தது தான்.
63 திருத்தொண்ட புராணம்னு சொல்லுவாங்க, அதுதான் பெரிய புராணம்.
அதான் அதான் அந்த 63 நாயன்மார்களோட கதை தான் வந்து வாழ்க்கை வரலாறு தான் வந்து பெரிய புராணம்.
வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய பிறப்பு எப்படி, எங்கே வாழ்ந்தாங்க, எப்படி முக்தி அடைஞ்சாங்க அப்படின்ற இருக்கும் ஃபுல்லாக.
63 பேர்களை பற்றியுமே இருக்கும்.
இதில் எனக்கு ஒரு கருத்து ஜி. அதாவது ஒரு எப்படின்னா பிஸ்னஸை வேகமாக தெளிவாக செஞ்சு முடிச்சுட்டு ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு என்ன வழி சொல்லுங்க எனக்கு.
ஆன்மீகம்னா என்ன?
அது அப்படின்னு அப்போ நான் சொல்கிறேன்.
ஆன்மீகத்துக்கு வரணும்னு சொல்றீங்க.
பிஸ்னஸ்ஸு நீங்கள் தெளிவாக பண்ணீங்கன்னா ஆன்மீகம் தான்.
இல்லை, அதுக்குள்ளேயே அதை விட்டு வெளியே
அதுவே ஒரு ஆன்மீகம் தான்.
தனியாக இல்லை, தனியாக ஒன்றும் தேவையில்லை.
வந்து தனியாக இல்லை ஜி Business.
இப்போ சொன்ன மாதிரி அதை உணர்வு பூர்வமாக அதை நேசித்து அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கர்ம யோகத்தோட செஞ்சோம்னா அதுவே வந்து ஒரு
இல்லை, அது வந்து Business பண ரீதியாக தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு வந்து. மற்ற ஆன்மீக ரீதியாக வர பணம் தான் தேட போகிற மாதிரி இருக்கு.
அப்படிங்களா? பண ரீதியாக போகாதீங்க.
பிறந்து
இல்லை இல்லை, பண ரீதியாக போகாம மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினச்சி அதை செய்யுங்க, அதில் பணமும் வரும் அப்படி நினைங்க. பணத்தை மட்டும் குறி வைக்காம
இல்லைண்ணே, இப்போ பண ரீதியாக போறீங்கள, பண ரீதியாக போறேன்னு சொல்றீங்களா, எதுக்காக அந்த பணம் எதுக்காக பயன்படுது?
பணம் தான் தேவைப்படுது. லைஃபுக்கு தேவைப்படுதுல.
லைஃப்னா லைஃப்ல யார் யார் இருக்கா?
குடும்பம் தான், பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்காங்கல்ல.
லைஃபுக்கு ஒய்ஃபுக்கு அப்படி சொல்லுங்க.
ஆ, லைஃபு ஒய்ஃபு எல்லாமே இருக்கல்ல.
இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ இந்த குடும்பம் அப்படின்ற சர்க்கிளை உடைச்சிட்டு ஒட்டுமொத்த இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் குடும்பமாக நினைக்கிறது தான்.
ஆ
இப்போ நீங்கள் பிஸ்னஸை நேசிச்சு ஒழுங்காக பண்ணி அதில் உயரத்துக்கு போனீங்கன்னா இந்த ஒரு குடும்பம் இல்லாமல் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஆன்மீகம்.
ம்.
நீங்கள் தனியாக எங்கேயோ ஒரு உலகத்துக்கு போய் செவனேன்னு உட்காரணுன்ற அவசியம் இல்லை.
இல்லை, நான் நான் உறவுக்கு துறவாட இருக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தான்னா எனக்கு வந்து இன்னும்
இல்லைண்ணே, ஆன்மீகம்ன்றது என்னன்னா, இப்போ உங்க மகளுக்கு நீங்க காட்டுறீங்களா அக்கறை, அதை வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய
ம் ஆமாம்.
எல்லாத்தையுமே
எல்லா மகள்கிட்டையும் காமிக்கணும்.
இல்லை அது நம்ம உயரத்துக்கு இல்லை, அது ரேட்டு தான்.
எல்லா பொண்ணுங்களையும் மகளா நினைக்க சொல்றீங்க.
ஜி ஜி
அப்போ நம்ம உயரத்துக்கு பணம் வேணும்ல அதுக்கு.
அதனாலதான் அவர் சொன்னது, அந்த அவர் எப்படி ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டு அதை பத்தின டீட்டெயிலை இன்னைக்கு சரித்திரமா மாத்திருக்காரோ, அது போல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த வேலைக்குள்ள போங்க.
ம்
அதுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, எந்த துறையா இருந்தாலும் அதுல ஜெயிச்சிடுங்க, உச்சத்தை தொட்டுருங்க.
ம்
அப்ப இந்த உலகத்துக்கே சோறு போடுற அளவுக்கு உங்ககிட்ட வந்து செல்வம் செழிக்கும்.
ஜி சிங்கிள் பாயிண்ட் ஜி.
சொல்லுங்க சார்.
அதாவது வந்து உங்க குடும்பம் தான் உலகம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாதாரண நிலையில இருக்கீங்க.
ஆ ம்
இந்த உலகம் தான், உலகமே நமது குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா கில்லி மாதிரி மேலே ஏறிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஜெயிச்சிட்டேன். அதுதான் ஜி முயற்சி பண்ணுறேன், முடியல ஜி.
சிங்கிள் பாயிண்ட்.
அது மாதிரி தான் படி நீங்கள் இறங்கணும் இல்லை, அந்த மாதிரி இறங்கி இறங்கி போகிற மாதிரி இருக்கு எனக்கு.
பணம் சம்பாதிங்க, பணம் சம்பாதிங்க ஜி. பணம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு உலகத்துக்கே செஞ்சீங்க அப்படின்னம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அப்படிதான் செய்யலாம் முயற்சி எடுக்கிறேன். அந்த முயற்சி பூரா ஃபெயிலியராக போகுது எனக்கு.
ஃபர்ஸ்ட் எனக்கு செஞ்சிருங்க.
ஃபஸ்ட்டு உங்களை செய்யறேன்.
செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் டெவலப் ஆயிடுவேன். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
செய்யலாங்கிறீங்களா?
டெவலப் பண்ணலாம், உலகத்தை டெவலப் பண்ணலாம்.
நீங்க பாதி உலகம், நான் பாதி உலகம், அதாவது உலகத்தை பாதி
நம்ம ரெண்டு பேரும் உழவுங்கிறீங்களா? டோட்டலாக பரவாயில்ல ஜி. நானும் 2025 பிறந்து வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு புத்தாண்டுக்கு.
எனக்கு செஞ்சீங்கன்னா இந்த உலகத்துக்கு செஞ்ச மாதிரி. கடைக்கு போறா டக்குன்னு பணத்தை எடுக்கிறீங்க, லோனை போடுறீங்க, பணத்தை என்கிட்ட ஆளுக்கு பாதி பாதியே பிரிச்சுக்கிறோம், வெட்டிக்கிறோம்.
என்ன ஜி? இல்லை, முதல் புத்தாண்டு வந்திருக்கோம். வெட்டிக்கிறோம் வெட்டிக்கிறோம், கட்டிக்கிறோம், கிளம்பிக்கிறோம்.
20 லட்சம் போடுறோம், ஆளுக்கு 10 லட்சம்.
ஏன் ஜி 2025 வந்திருக்கோம்.
என்ன
2026க்குள்ள success முடிச்சிருவோமா? இன்னைக்கு
முடிச்சிடலாம்.
அது உங்க கையில தான் இருக்கு.
ஓகே, அந்த பட்டாம்பூச்சி வந்து உங்கள் கையில் தான் இருக்கு.
ஏன்
பட்டாம்பூச்சி பறந்து போச்சு,
பட்டாம்பூச்சியை பறக்க விடுறத உங்கள் கையில் தான் இருக்கு.
பட்டாம்பூச்சி வந்து கொல்றதும் பறக்க விடுறதும் உங்க கையில இருக்கு.
பறந்துச்சு ஜி, விட்டாச்சு, விட்டு பறந்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியலையேப்பா. ஆனால் லைஃப்பில் ஜெயிக்கிறேன் ஜி, ஜெயிச்சு வரோம் ஜி.
சினிமா கோயிலுக்கு போயிட்டாங்க.
வந்து அடுத்த அதே 2026 வந்து நம்ம ஒரு success அடையிறோம் ஜி.
ஜெயிக்கிறோம்.
வாழ்க வளமுடன்.
ஹாப்பி.
வாழ்க வளமுடன்,
மருதாட்சியோட புண்ணியத்தில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. இறைவனோட நாட்டம் இருக்கிறத எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். Happy new year, happy new year,
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
happy new year, happy new year, happy new year.
வாழ்க வளமுடன்.
Happy new year எல்லாரும் சொல்லுங்க, happy new year.
2026 சந்திப்போம். Happy new year, happy new year.
Happy new year.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
10.